Chennai Santhome அருகாமையில் அமைந்துள்ள மான்ஃபோர்ட் தனியார் மேல்நிலைப் பள்ளி கலையரங்கத்தில் Chennai district sports karate association சார்பில் பிரம்மாண்ட கராத்தே போட்டி நடைபெற்றது. இந்த கராத்தே போட்டியில் ஏழு வயது முதல் மூன்று பிரிவுகளின் கீழ் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். Master Eswaran, master Jacob Devakumar, master Altaf Alam மற்றும் மாஸ்டர் பிரேம் ஆனந்த் ஆகியோர் ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்த கராத்தே போட்டியானது நடைபெற்றது. நிகழ்ச்சியின் நடுவே செய்தியாளர்கள் சந்தித்த பொழுது மாஸ்டர் அல்தாஃப் ஆலம் கூறுகையில், இந்த போட்டியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டதாகவும், இந்த போட்டியில் மூன்று பிரிவுகளின் கீழ் வெற்றியாளர்கள் தேர்ச்சி செய்யப்படுவதாகவும், இதில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவில் நடைபெற போட்டிகளில் கலந்து கொள்வர், அதன்பின் தேசிய அளவில் நடைபெற போட்டிகளில் கலந்து கொள்வார்கள் என்றும், தேசிய அளவில் நடைபெற போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் இன்டர்நேஷனல் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு போட்டியில் கலந்து கொள் கலந்து கொள்வர் என்றும் கூறினார்.
நான் அல்தாஃப் ஆலம், President of Chennai District Karate Association. நாங்கள் இன்னைக்கு வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் நடத்திருக்கோம். இதில் வந்து sub junior, cadet, junior, under twenty one, senior எல்லா கேட்டகரியும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பிரிவில் காம்பீட் பண்ணுறாங்க. ஒன்று கத்தா, இன்னொன்று குமித்தே. இப்போ இங்கே வின் பண்ணுற பசங்க வந்து they will be going for the state championship in the month of January. ஜனவரியில் அவங்க வின் பண்ணுற கோல்டு மெடலிஸ்ட் வந்து நேஷனல்ஸ் போவாங்க. நேஷனல்ஸ்க்கு அப்புறம் we have all international championship like South Asian, Asian, World Karate Championship, Commonwealth Karate Championship, அதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆவாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் அப்ராக்சிமேட்லி we have about ஒரு அறுநூறு பிளேயர்ஸ் ஃபைட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு referee, international qualified ரெஃப்ரீஸு, national qualified ரெஃப்ரீஸு இந்த டோர்னமெண்ட்டை நடத்தி கொண்டிருக்காங்க. நம்ம கூட வந்திருந்த நம்மளுடைய technical director and president of Tamil Nadu Sports Karate Association Sensei Jacob Devakumar இருக்காரு. இங்கே வந்து நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் செக்ரட்டரி சென்சை ஈஸ்வரன் இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஆஃபீஸ் பேரர்ஸ் இருக்காங்க. So I wish this tournament goes very well with a grand success. Thank you.
சரி, எத்தனை ம- எந்த விதமான ஸ்டூடெண்ட் கலந்துருக்காங்க? எத்தனை, எந்த ஏஜ்ல இருந்து கலந்துருக்காங்க?
ஏஜ் கேட்டகரி வந்து சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சிக்ஸ் அண்ட் செவன்ஸ்க்கு வெறும் கட்டா தான். செவன் இயர்ஸ் அபவ் வந்து குமித்தே காம்படிஷன் அவங்களுக்கு இருக்கு. அப் டு எயிட்டீன் இயர்ஸ். அப்புறம் அண்டர் டுவெண்ட்டி ஒன் சீனியர் வந்து எந்த லெவலில் ஃபைட் பண்ணுவாங்க அபவ் எயிட்டீன் இயர்ஸ்.
தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் ஆர்சி மெம்பராக இருக்கேன். சமீபத்தில் நடந்த சிபிஎஸ்சிக்கான National Selection Trials for School Games Education nationals C B S E மூலமாக செலெக்ஷன் வச்சிருந்தாங்க. Boys, girls, under fourteen, under seventeen, under nineteen மூணு கேட்டகரி வந்தது. அதில் ஏகப்பட்ட வெயிட் கேட்டகரிஸ். பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஸ்கூல்ஸும் கேர்ள்ஸுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ஸ்கூல்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி எயிட்டி ப்ளஸ் மெடல்ஸ் வந்து தமிழ்நாடு வந்து சவுத் ஜோன் ரெப்ரசென்ட் பண்ணி மெடல் பண்ணியிருந்தாங்க. சவுத் ஜோன்லேயும் தமிழ்நாடு வந்து டாப் மெடல். ப்ளஸ் வந்து நடந்த ஓவராலுமே தமிழ்நாடு வந்து எயிட் ப்ளஸ் அதிகமாக மெடல் பண்ணதுனால ஓவரால் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க வின் பண்ண கோல்டு மெடலிஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேஷனல்ஸ் வந்து இண்டோரில் நடக்கிறதுக்கு வந்து அண்டர் ஃபோர்டீன் நேஷனல்ஸ்க்கு அடுத்த மாதம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு டீம்ல இருந்து நாங்கள் சிபிஎஸ்சி போர்டு மூலியமா பார்ட்டிசிபேட் பண்ணோம். பூனேல வந்து ஜனவரி மாதம் வந்து செவன்டீன் அண்ட் நைன்டீன் கேட்டகரி வந்து நடக்க போகுது. அதுலேயுமே நம்ம பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுல வந்து நான் வந்து சீஃப் ரெஃப்ரி அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு வந்து நேஷனல் செக்ரட்டரி அல்தாஃப் படாமும் நம்ம தமிழ்நாடு பிரசிடென்ட் ஜேக்கப் ரொம்ப thank you பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.